காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் கர்வம் என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. கர்வம் அறிவை மழுங்கடிக்கும், பிறரை அவமரியாதை செய்யத் தூண்டும், மதிப்பை இழக்கச் செய்யும். கர்வம் அறிவை மழுங்கடித்து நல்ல விஷயங்களை கண்களிலிருந்து மறையச் செய்யும். தன்னை தவிர மற்றவர்கள் அனைவருமே முட்டாள்கள் என்ற எண்ணத்தை விதைக்கும். ஒருவரது கர்வம் பிறரை அவமரியாதை செய்யவும் தயங்காது. நம்முள் இருக்கும் கர்வம் பிறர் மத்தியில் நம் மதிப்பை இழக்கச் செய்யும்.